வணக்கம் எல்லாருக்கும், இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். லேட்டாக தான் விஷ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் பொங்கல் என்னெல்லாம் பண்ணேன் என் ஃபேமிலி கூட அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi, today Bhogi. இதான் எங்கள் வீட்டோட ஃபர்ஸ்ட் கோலம்.
ஓகே, நெக்ஸ்ட் டே என்ன பண்ணேன்னு பார்க்கலாமா? நெக்ஸ்ட் டே தான் ஆக்சுவல் தை திருநாள். நான், என் தங்கச்சி, இல்லை இல்லை என் தங்கச்சி, என் அத்தை, இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த அழகான கோலத்தை போட்டாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக எங்கள் அம்மா பாட்டிகள்லாம் சேர்ந்து பால் பொங்கலை வந்துட்டு வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கு நடுவில் எங்கள் பாட்டி விஷ் பண்ணதை கேட்டுட்டு வாங்க.
ஹாப்பி பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இந்த பால் பொங்குற மாதிரி உங்கள் வீட்லேயும் எல்லா சந்தோஷமும் பொங்கி இருக்கணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு அரிசி போட சொன்னாங்க. ஸோ நான் வந்துட்டு அதில் மூணு கை அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு போய் என்னோட அவுட்ஃபிட் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ அன்னைக்கு வந்துட்டு என்னோட அவுட்ஃபிட் வந்துட்டு ஒரு கிரே கலர் அவுட்ஃபிட் தான். ட்ரான்சிஷன்லாம் ஓகே இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அன்னைக்கு வந்துட்டு ஏழரை எட்டு தான் வந்துட்டு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே படையெல்லாம் போட்டாங்க. நாங்கள் ரெடி ஆகிட்டு வந்துட்டு விழுந்து கும்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நான் போயிட்டு டீ குடிக்க உட்காந்துட்டேன். ஸோ டீ குடிக்கும் போது என்னென்ன கூத்து நடந்தது அப்படின்னா நீங்களே பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் உங்களோட அந்த கோலத்தோட ஃபுல் லுக் காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த கோலத்தோட ஃபுல் லுக் அண்ட் இதுதான் என்னோட ஃபுல் காஸ்டியூம். காஸ்டியூம் டீட்டெயில்ஸ்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணா செக் பண்ணிக்கோங்க.
கங்க்ராச்சுலேஷன் பொங்கல்.
அடுத்து பத்தரை பதினொன்று நல்ல நேரத்தில் வந்துட்டு வெளியே சாமி கும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ கரும்பெல்லாம் வச்சு மஞ்சள் வச்சு அதுக்கப்புறம் மஞ்சள் தூளில் வந்துட்டு பிள்ளையார்லாம் பிடிச்சி வச்சுட்டு நிறைய வகையான காய்கறிகள்லாம் வந்துட்டு தட்டில் வச்சு அதெல்லாம் எடுத்துட்டு நான் வெளியே வச்சேன். அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கு, தீபம், ஊதுபத்தி, அதுக்கப்புறம் க சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கெல்லாம் நான் காட்டிட்டு வந்துட்டு சைடில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த முக்கியமான வேலை என்னென்னா பூ வந்துட்டு உதுத்து போட்டு வைக்க சொல்லியிருந்தாங்க. அதையும் வச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் நான் வந்துட்டு தீபாரத்தின ஆர்த்தியெல்லாம் காட்டிட்டு சூரியனுக்கும் மறக்காமல் வந்துட்டு ஆர்த்தியெல்லாம் காட்டிட்டு நல்லா சாமியை கும்பிட்டாச்சு. கும்பிட்டதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பூ இருக்கு இல்லையா, உதித்து போட்ட பூ இருக்குல்ல, அதை வந்துட்டு சூரியனை வேண்டிட்டு வந்துட்டு அங்கே விளக்கு கிட்டியும் மஞ்சள் கிட்டியும் போட சொன்னாங்க. ஸோ அதையும் பண்ணி முடிச்சு என் ஃபேமிலிக்கு எல்லாரும் அதை பண்ணாங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட வந்துட்டோம். அன்னைக்கு வந்து பயங்கரமாக இருந்தது மெனு. ஸோ இதெல்லாம் தான் சாப்பிட வச்சுருந்தாங்க.
ஹாய், எங்க போறோம்னு சொல்லுங்க.
பின்னாடி இருக்கு பூவா, ஓகேவா? சாப்பிட்டுட்டு அப்புறமா இது குடிக்கலாம்.
என்னப்போ வெளியில போறோம்,
இப்ப வேண்டாம். பூவா சாப்பிட்டு குடிச்சா நமக்கு ஏப்பம் வரும்.
எங்க போறோம் வெளியே?
ஏப்பம் வரும்.
இருங்க ஒரு நிமிஷம் அம்மா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா. எங்க போறோம்?
கோவிலுக்கு போறோம்.
எந்த கோயிலுக்கு?
அது சஸ்பென்ஸ்,
ஏய்,
சஸ்பென்ஸா எந்த கோயிலுக்கு? தமிழ் பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க.
நானே
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இது வருதுன்னு.
நாங்க வந்து வெளியே போறோம். இங்க பாருங்க, இங்க வா, ஹாய் சொல்லு.
ஹாய்,
எங்க போறோம்?
கோயிலுக்கு போறேன்.
என்ன சாப்பிடுற? ஏறி உட்காந்து பத்து நிமிஷம் கூட இல்ல, எல்லாரும் வாயில போட்டு சாப்பிடுறாங்க. இன்னும் மதியம் சாப்பிடல. மதியம் சாப்பிடும்போது உங்களை மீட் பண்றோம்.
ஏதோ ஒரு இதுக்குள்ள போற மாதிரி இருக்குல்ல குகைக்குள்ள.
அது இருக்கட்டும், வெயிட் பண்ணும். நான் கையில சாப்பிட்டுக்கிறேன். போதும், எடுக்க முடியாது. கையில சாப்பிட்டா சீக்கிரம் சாப்பிட முடியும்.
ஒரு ரோட்ல நாங்க வந்து நின்று சாப்பிட வெயிட் பண்ணிருக்கோம். இப்பதான் சாப்பிட்டு முடிச்சோம். இந்த இடம் நல்லா இருக்கு. எங்க அம்மா கிட்ட கேட்டு ஒரு இடத்த வாங்கி போட வேண்டியது. ஜோஷோ, இப்ப நாங்க எங்க போறோம்னு உங்களுக்கு ரிவீல் பண்ணிருக்கவே மாட்டோம். ஆனா தமிழ்ல தெரிஞ்சிருக்கோம். ஸோ ஸ்ரீரங்கம் போறோம். இன்னும் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும். போற வழியிலே தூங்கிடுவோம் கன்ஃபார்ம். ஸோ ஏதாவது டீ குடிக்கும் போது உங்களை நாங்கள் மீட் பண்றோம். இப்பதான் சாப்பிட்டோம். மணி நாலு நாலாச்சா? நாலு இருக்கும் மணி. டீ குடிக்கும் போது மீட் பண்றோம். என்ன அங்க வந்து உள்ள போய்
ஓ, அது பாயசம் நம்ம சேமியா ஐஸ்.
சேமியா சேமியா வரும்.
சாக்கோ பார் ஒண்ணு.
என்ன
சாக்கோ பார் யாருக்கு? சாக்கோ பார் யாருக்கு?
இருங்க இருங்க,
சாக்கோ பார் குல்ஃபி. ஏ உனக்கு என்ன வேணும்? குல்ஃபி, சாக்கோ பார்.
உள்ள பாரு.
பாப்பா உனக்கு குல்ஃபி. இது சாக்லேட். எது வேணும்?
அது அது கலர் கலரா வேணாம்.
சரி நீயே எடு. எது வேணும்? குல்ஃபியா? சரி எடுத்துடலாமா?
வேற என்ன இருக்கு? அவ்வளவுதான் இருக்கா?
ஏய் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
இந்த மூணு
அவர் வீட்டுக்கு போய் பொங்க.
சரி, எனக்கு எடுத்துக்கிறேன். வேணாம், இதை எடுத்துக்கிறேன்.
உனக்கு நானும் குல்ஃபி எடுத்துக்கிறேன். ஏய் உனக்கு வேணாமா? எவ்வளோ?
நைஸ் குல்ஃபி.
எத்தனை குல்ஃபி?
அஞ்சு
அஞ்சு குல்ஃபியா? எவ்வளோ ஒரு குல்ஃபி?
இருபது.
ஜோசி இப்படி சாப்பிடு.
எப்படி இருந்தது தரிசனம்?
ஐயோ அம்மா, இந்த
தரிசனம் நல்லா இருந்துச்சு. ஆனா சுத்தி சுத்தி போய் தரிசனம் பார்த்தோம்.
ஆமா, செம்மையா கால் வலிக்குது.
டாடி பாரு டாடி, ரைடு போட்டா.
நாங்க சாப்பிட போறோம். இங்க ஒருத்தி கத்திட்டே இருக்காதான் உங்களுக்கு கேட்காது. So very tired. மணி வந்துட்டு ஒன்பது மணி. நாங்க உள்ள போகும்போது மணி ஆறு. த்ரீ ஹவர்ஸ் கால் பயங்கரமா வலிக்குது. சாப்பிட்டுட்டு வந்து உங்களை நாங்க மீட் பண்றோம்.
ஆ சாப்பிட்டீங்களா?
ஓகே,
சரி, பால் குடிச்சு விடியா சரியாயிரும். வயிறு ஃபுல்லாயிடுச்சுன்னா உனக்கு தெரியும். பால் குடிச்சா வயிறு வலிக்காதுடி.
ஓகே, இப்போ அடுத்த நாள் நடந்ததுன்னு பார்க்கலாமா? அன்னைக்கு வந்துட்டு மாட்டு பொங்கல். நான் ஃபுல் பிளாக் அண்ட் பிளாக்ல ரெடி ஆகி காஸ்டியூம்லாம் போட்டு கிளம்பிட்டேன். அன்னைக்கு ஆக்சுவலி பிளானே இல்லை, பட் நாங்கள் டீ குடிக்கிறதுக்கோசரம் வெளியே போனோம். எஸ், பாருங்கள் அதையும்.
ஹாய், டீ சாப்பிட வந்திருக்கோம். வாங்க உள்ள போவோம் வாங்க.
நாங்க வந்துட்டு இங்க ஹைவேஸ்ல வந்துட்டு நெல்லை கருப்பட்டி காஃபி கடையில உட்காந்துருக்கோம். நான் ஆப்பிள் ஜூஸ் சொல்லியிருக்கேன். இவங்க வந்துட்டு சாத்துக்குடி ஜூஸ் சொல்லியிருக்காங்க. கேக் வாங்க போயிருக்காங்க எங்க மாமா. பில் போட்டுட்டு வராங்க. குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். போய் எங்க அவாவை பிக்கப் பண்ணும். அதுதான் இன்னைக்கு டாஸ்க்.
நான் வந்துட்டேன்.
ஹாய், நம்ம கேக் சாப்பிட்றோம். பவி அக்கா வந்து கேக் சாப்பிட்றா, நான் வந்து ஜூஸ் சாப்பிட்றோம். வாங்க,
ஜூஸ் வரல இப்ப நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கு. ஆனா வந்து கொஞ்சம்
ஆனா கொஞ்சம் கசப்பா இருக்கு. கரெக்டா?
ஆ இல்லை.
எனக்கு நான் கொஞ்சம் குடிக்கிறேன்.
ஏய், ப்ளீஸ்
வந்துச்சு.
ஏய் குடிப்போ.
ம், சர்க்கரையே இல்ல.
டா, இதை வச்சுக்கோ. டா அக்கா, ப்ளீஸ் கண்ணே உனக்கு
சரி, நான் பாதி குடிச்சு தரேன். பாதி குடிச்சு
இது காலி பண்ணு, நான் இது குடிச்சுக்கிறேன்.
சீட்டிங் பண்றா. அது அவளுக்கு வேணுமா? என்ன உன் ஸ்ட்ராவை நீயே வச்சுக்கோ.
டாடி, ஆப்பிள் ஜூஸ் சர்க்கரை போடல.
ஆமா,
சொல்லு, ஆனா போட சொல்லு.
கரெக்டா தான் இருக்கானா? அவளுக்கு போதும், ஜில்லுன்னு வேற இருக்கு.
போடலங்கிற
ரொம்ப தெளிவா இவ யோசிக்கிறா. ஏய் குடுறி கொஞ்சம் கொஞ்சம் கொடு, please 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 please.
ஏய், இது போய்
சீக்கிரம் ஓடி போலாம். அவ வேற போய் கூப்பிடணும். ஆ அவ கொடு. What is கருப்பட்டி?
அவ கேமரா போயிட்டு
கேமரா வச்சானா?
நல்லாவே இல்லை, சக்கரை போடவே இல்லை, நிறைய லூசு.
சக்கரை மட்டும் தான் கொஞ்சம் கம்மி, மத்தபடி நல்லா இருக்கு. பொய் சொல்றாங்க இவன், நம்பாதீங்க இந்த புள்ளைய.
ஏய், குடிப்பா.
சக்கரை கம்மியா சேர்த்துக்கணும் பாப்பா, நிறைய சேர்க்கக்கூடாது.